ஹலோ குட்டீஸ், welcome to Pebbles. நம்ம இன்னைக்கு கற்றுக்கொள்ள போவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் எந்த வகை போக்குவரத்து, அதாவது ஆகாயத்தில் செல்லும் வாகனமா, நீர்வழியில் செல்லும் வாகனமா, தரை வழியில் செல்லும் வாகனமானு கண்டுபிடித்து டிக் செய்யணும். இப்போ ஆரம்பிக்கலாமா? இப்போது படத்தை பாருங்க. பார்த்துட்டிங்களா? இது என்ன படம் சொல்லுங்க? இது விமானம். இந்த விமானம் வான்வழியில் செல்லுமா, தரை வழியா, நீர் வழியா? வான்வழி. வான்வழி என்பது சரியான விடை. அடுத்து படத்தை பாருங்க. இது வல்லுந்து. இது வான்வழியா, தரை வழியா, நீர் வழியா? இது தரைவழி வாகனம். சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. அடுத்து படத்தை பார்த்து என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இது கப்பல். கப்பல் வான்வழியில் செல்லுமா, தரை வழியில் செல்லுமா, நீர் வழியில் செல்லுமா? இது நீர் வழியாக தான் கப்பல் செல்லும். அதனால் நீர்வழி என்பது சரியான விடை. அடுத்து படத்தை பாருங்க. இது என்ன சொல்லுங்க பார்ப்போம். இது ரயில் வண்டி, அதாவது தொடர் வண்டின்னு நம்ம சொல்லுவோம். இது வான்வழியா, தரை வழியா, நீர் வழியா? தரை வழி என்பது சரியான விடை. இதை நம்ம டிக் செய்யலாம். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற படம் சிற்றூர்தி, அதாவது வேன்னு நம்ம சொல்லுவோம். இது வான்வழியில் செல்லுமா, தரை வழியாக செல்லுமா, நீர் வழியாக செல்லுமா? இது தரைவழி வாகனம். சரியாக சொல்லிட்டீங்க. அடுத்து நீங்கள் படத்தை பாருங்க. இது துடுப்பு படகு. இது வான்வழியா, தரை வழியா, நீர் வழியா? படகு நம்ம எங்கெல்லாம் பார்ப்போம் சொல்லுங்க பார்ப்போம். இது நீர்வழி. நீர்வழி என்பது சரியான விடை. இதை நம்ம டிக் செய்யலாம். அடுத்து படத்தை பாருங்க. இது உலங்கு வானூர்தி, அதாவது ஹெலிகாப்டர்னு நம்ம சொல்லுவோம். இதுக்கு பேர் உலங்கு வானூர்தி. இது வான்வழியா, தரை வழியா, நீர் வழியா? இது வான்வழி. வான்வழி என்பது சரியான விடை. அடுத்து படத்தை பாருங்க. இது உந்துருளி, அதாவது நம்ம பைக்குன்னு சொல்லுவோம். உந்துருளி. இது தரை வழியில தான் செல்லும். அதனால தரை வழி என்பது சரியான விடை. அதை நம்ம டிக் செய்யலாம்.
அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது கப்பல். இது வான்வழியா, தரை வழியா, நீர் வழியா? சரியா சொல்லுங்க பார்ப்போம். கப்பல் அப்படின்னு சொன்னாலே நீர்வழியில தான் செல்லக்கூடியது, சரிங்களா? அதனால இது நீர்வழி வாகனம். நீர்வழி என்பது சரியான விடை. இதை நம்ம டிக் செய்யலாம். அடுத்து படத்தை பாருங்க. இது காற்று பலூன். வான்வழியா, தரை வழியா, நீர் வழியா? இது வான்வழி. வான்வழி என்பது சரியான விடை. இதை நம்ம டிக் செய்யலாம். குட்டீஸ், நீங்கள் வாகனங்கள் எந்த வகை போக்குவரத்து என்பதை பற்றி நீங்கள் அழகாக டிக் செஞ்சு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி வீடியோ நீங்கள் நிறையா பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.